இன்றைக்கி வீடியோவில் நம்ம மைதீன் ஃபார்ம்ஸ் மதுரை யூடியூப் சேனலில் ஒரு 2 வார கேப்புக்கு அப்புறம் இந்த வாரத்துக்கான வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏன் லாஸ்ட் ஒரு 2 வாரமாக வீடியோ வரலைங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வார வாரம் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். சரி வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதாவது லாஸ்ட் ஒரு 4-5 நாளாக மட்டும்தான் மழையே இல்லை. மற்றபடி கண்டினியூஸாக லாஸ்ட் ஒரு 2 வாரமாகவே சிவியரான மழை. இந்த மழையில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீல நாக்கு நோய் அப்படின்னு சொல்லி ஆடுகளுக்கு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி தெரியல, இருந்தாலும் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீல நாக்கு நோய் வந்து குட்டிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு குட்டிக்கு மட்டும் வந்துச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து எல்லா குட்டிகளுக்குமே வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சைடு எஃபெக்ட், அதாவது ஃபீவரு, செரிமான கோளாறு, தீவனம் எடுக்காமல் இருக்கிறது. அதாவது இந்த நோய் வந்துச்சுனாலே பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஒரு வாரம் 10 நாளைக்கு அதனுடைய எஃபெக்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் நம்ம பண்ணையில் இருக்க குட்டிகளுக்குமே லாஸ்ட்டு ஒரு வாரம் 10 நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா கடுமையான அலைச்சல். அதாவது வந்து ஒரு பக்கம் மழை, இன்னொன்று பார்த்திங்கன்னா குட்டிகளுக்கு இந்த மாதிரி வந்து ஆகி ட்ரீட்மெண்ட் வேறு மாற்றி மாற்றி டாக்டர் வேறு வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஸோ இதுதான் வந்து ரீசன், சரிங்களா? ஸோ இதன் காரணமாக தான் வீடியோஸ் போடலை. வீடியோஸ் வந்து ஞாபகம் இல்லாமல் இல்லை, இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் வீடியோஸ் எடுக்க தோணலை, சரிங்களா? ஸோ நல்லா சரி பண்ணிவிட்டு வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறதுனால தான் 2 வாரமாக வீடியோ போடலை. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, சரிங்களா? பரவாயில்ல. இன்னும் 100% அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை, பட் ஓகே, எல்லாமே நார்மலாக தீவனங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்மளுமே வந்து தீவனம் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டோம். அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு ஆரோக்கியமாக இருந்தால் போதும், வெயிட் வந்து கடைசி நேரத்தில் ஏற்றிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு பக்கம் வளர்ப்பு குட்டிகள், அதாவது பெரிய குட்டிகளே வந்து இந்த மாதிரி சிரமப்படும் போது சின்ன குட்டிகள் வந்து தாங்காது அப்படிங்கிறதுனால கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டோம். சின்ன குட்டிகள் எடுக்கவே இல்லை. கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க, பட் வந்து நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால எடுக்கலை. ஸோ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி தான், அதாவது இந்த இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அதாவது இந்த கொம்பு வந்த ஸ்டேஜ் ஒரு 3 to 4 மாத குட்டிகள், அதாவது ஈஸியாக வந்து வளர்க்குறதுக்கு அடாப்ட் ஆகக்கூடிய குட்டிகள், இது மாதிரி ஒரு 10 குட்டிகள் மட்டும் எடுத்து நம்மகிட்ட ஆல்ரெடி என்கொயரி பண்ணி வச்சுருந்த கஸ்டமர்களுக்கு மட்டும் ஃபோட்டோஸ் போட்டு அப்படியே அதை மட்டும் சேல் பண்ணிட்டோம். இந்த நாளுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சென்னைக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் போயிடும், சரிங்களா? ஸோ ரொம்பவும் எடுக்கலை. ஆல்ரெடி கேட்டு நம்மகிட்ட வெயிட்டிங்கில் இருப்பாங்களா அவங்களுக்கு மட்டும் அப்படியே ஃபோட்டோஸ் போட்டு கொடுத்தாச்சு, சரிங்களா? ஸோ இன்ஷால்லா இனி வந்து ரெகுலராக ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுச்சு. இனி வந்து ரெகுலராக குட்டிகள் எடுத்துருவோம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு குட்டிகள் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிடலாம், சரிங்களா?
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில், அதாவது நம்ம பண்ணையில் வந்து லாஸ்ட் ஒரு 2 வாரமாக வீடியோஸ் வராதுக்கான ரீசன். ஸோ இதை வந்து அப்டேட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ இதுதான் காரணம். இனி வந்து இன்ஷால்லா அடுத்தடுத்த வாரங்கள் நம்ம பண்ணையில் ரெகுலராக வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பண்ணையினுடைய வீடியோவாக இருக்கட்டும், இல்லை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எப்பயுமே வந்து நான் வந்து கண்டென்ட் வீடியோஸ் போடுறதுக்கு தான் ட்ரை பண்ணுவேன், சரிங்களா? ஸோ அது மாதிரியான கண்டென்ட் வீடியோஸாக இருக்கட்டும் அடுத்தடுத்து வரும், சரிங்களா? ஸோ கண்டினியூஸாக எப்பயும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து காட்டணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோழி வந்து நம்ம பண்ணையில் இது வரைக்கும் நமக்கு வந்து வளர்த்து பழக்கம் இல்லை, சரிங்களா? ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து சரி கோழி ட்ரை பண்ணுவோம்னு இல்லை, அது வந்து பெருசாக வருமானத்துக்காண்டி இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஆசை இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால ஒரு கோழி வந்து ஒன்று வாங்கினோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே முட்டை இட்டுருச்சு. ஸோ அதையும் அடை வச்சோம். அடை வைக்கவும் ஒரு 7 குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சுது. அதில் ஒன்று வந்து அவுட் ஆகிட்டாப்புல, மீதி 6 வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த குஞ்சுகளுக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்ன வைக்கலாம், என்ன வச்சா வந்து குயிக்காக க்ரோத் இருக்கும் அப்படிங்கிறது யாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை நமக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், சரிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாம் க்ரூஸ் வந்து எந்த யூஸுமே இல்லை, பண்ணைக்கு இருக்கிறோம் அப்படிங்கிற ஐடியாலே இல்லை. சும்மா சாப்பிட்றது, தூங்குறது, யாரும் புதுசாக கஸ்டமர் யாரும் பண்ணைக்கு வந்தால் கூட புது ஆளை பார்த்து குலைக்கிறது இல்லை, அப்படியே சாப்பிட்டு தூங்கி ஹாப்பியாக இருக்காப்புல, சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான வீடியோ. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.